நம்ம பார்க்க போற ஒரு பழமொழி என்னன்னா, ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்கு விற்பவன் கூட தேக்கு விற்பான். ஊக்குவிக்க ஆள் இருந்தால், ஊக்குவிக்கனா ஊக்குவிக்கனா நம்மளை, அதாவது நம்மளை நல்ல சப்போர்ட் தந்து என்கரேஜ் பண்ணி விடுறது. என்கரேஜ்னா ஊக்கப்படுத்துறது. எப்போ உன்னால் முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை. அதாவது ஒரு படிக்காத குழந்தைய கூட கொஞ்சம் படிக்க வருத்தப்படலாம், அதுக்கு அறிவு இருந்தாலும் சில குழந்தைகள் வந்து சோம்பல் பட்டு படிக்காம இருக்கலாம். அப்படிப்பட்ட குழந்தைகளெல்லாம் அந்த அறிவை கண்டுபிடிச்சு உன்னால் முடியும் அப்படின்னு லேசாக தட்டி எழுப்பிட்டா போதும், அதுங்க வந்து எந்த ஒரு லெவலுக்கு போயிடும். நிறைய பேர் சின்ன வயசுல நல்லா படிக்காம சும்மா அப்படி விளையாட்டுத்தனமாக கூட இருப்பாங்க. அவங்களெல்லாம் அவங்க ஆசிரியர்கள் அதை கண்டுபிடிச்சி நீ படிச்சேன்னா நீ பெரிய ஆளாக வரலாம் அப்படின்னு அவங்க ஊக்கம் கொடுத்தாங்கன்னா அந்த குழந்தைகள்லாம் பிற்காலத்துல பெரியவர்கள் பெரிய ஆட்களாக வந்திருக்காங்க. இதை வந்து நம்ம கண் கூட காணலாம். அரசு பள்ளியில படிச்சவங்க கூட பெரிய அளவுல ஆசிரியா ஆசிரியர்களின் ஊக்குவின அதாவது ஊக்குவிக்கிறதுனால அதனால அவங்க எவ்வளவு பெரிய நிலை நிலையை அடைஞ்சிருக்காங்க. உன்னால் முடியும், உன்னால் முடியும் என்று தன்னம்பிக்கை ஊட்டுறதுதான் ஊக்கம், ஊக்குவிக்கிறது. ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்கு விற்பவன் கூட தேக்கு விற்பான். ஊக்குங்கிறது வந்து ஒரு சின்ன நம்ம பின்னு நம்ம அந்த சேலையிலலாம் கூட இதுல மாட்டுவோம், சேஃப்டி பின்னுன்னு சொல்லுவாங்க. அதான் அந்த ஊக்கு. ஊக்கு வந்து சின்ன பொருள் தான், அதை விற்கிறவன் ஒரு சின்ன வியாபாரியா இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஊக்கு விற்கிறவனை கூட நம்ம ஊக்குவிக்கிற வழியில அவனை உற்சாகப்படுத்தணும்னா உன்னால் முடியும் உன்னால் முடியும்னு சொன்னா அவன் ஒரு தேக்கு விற்கிறவனா ஆயிடுவான். தேக்கு என்னது? ஊக்குக்கும் தேக்குக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? தே ஊக்கு சின்ன பொருள், தேக்கு வந்து அந்த தேக்கு மரம் அதோட சிறப்பை சொல்லவே முடியாது, அது விலை மதிப்பற்றது. வீட்டு கூட பாருங்க, தேக்கு மரத்திலேயே சிலர் கதவு ஜன்னல் எல்லாம் போடுவாங்க. அது பயங்கர நிறைய விலை உள்ளது. இன்னொன்று அந்த தேக்கு மரத்தின் சிறப்பு என்னன்னா மற்ற மரங்களை போல எளிதில் கரையான் அரிக்காது. அதனாலதான் அதை எல்லாரும் விரும்ப காரணம். ஸோ அப்படிப்பட்ட தேக்கு மரம் ரொம்ப விலை கூடின பொருளுங்களை அவன் தேக்கு மர கடை வச்சிருக்கவன் எல்லாமே அவன் பெரிய பணக்காரனா தான் இருப்பான், பெரிய அளவுல வியாபாரம் பண்ணிட்டு இருப்பான். அதனால இந்த ஊக்குவிக்கிறவன் கூட நீ நல்லா உற்சாகப்படுத்தி அவனை மேல கொண்டு வந்தேன்னா அவன் நிச்சயம் தேக்கு விற்பவனா மாறுவான். அந்த அளவுக்கு அவனோட நிலைமை வந்து அவன் கீழே இருந்து ஒரேடியா மேல் லெவலுக்கு உயர்ந்த நிலைமைக்கு வந்துடுவான். இதை தான் அந்த பழமொழி சொல்லுது.